தீட்ட தீட்ட கத்தி நல்லா என்ன செய்யும்? ஷார்ப் ஆயிரும். தீட்டாம விட்டுட்டோம்னா மழுங்கிரும். எந்த அளவுக்கு நம்ம தீட்டுறோமோ அந்த அளவுக்கு அது ஷார்ப்பா இருக்கும். டக்குன்னு இந்த காரியத்தை செஞ்சிடலாம். நீங்க தீட்டாம விட்டுட்டீங்க அப்படின்னா மழுங்கிரும். பிறகு அதிக பலத்தை பிரயோகிக்க வேண்டியதா இருக்கும். கத்தி மழுங்கலா இருந்தா அதிக பலத்தை பிரயோகிக்கணும். கத்தி ஷார்ப்பா இருந்தா டக்குன்னு வீட்டை இன்னைக்கு பெருக்கி முடிச்சிடணும், இன்னைக்கு போய் காய்கறியை கொஞ்சம் வாங்கி வச்சிடணும். இதையெல்லாம் யோசிச்சுட்டு எதை விட்டுருவோம் கடைசியில சொல்லுங்க? இதையெல்லாம் முடிச்சிருவோம், ஜெபத்தை விட்டுருவோம். நம்ம வாங்கிட்டு வந்த பொருட்கள்லாம் பிரச்சனையா இருக்கும். பிறகுதான் ஐயோ என்ன செஞ்சிருக்கலாம், கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு போயிருக்கலாமே. ஸோ நாம நினைக்கிறோம் அதை செஞ்சிடணும், இதை செஞ்சிடணும், அதை செஞ்சிடணும், இதை செஞ்சிடணும். ஆண்டவர் சொல்லுகிறார், மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே.